வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாற எடுக்க வேண்டிய மலர் மருந்து காம்பினேஷன் என்னென்ன, அதனுடைய பயன்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Mustard, wildoat. Mustard ஆள்பலம் பணபலம் கிடைக்கவும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகவும் பயன்படுகிறது. வைல்ட் ஓட் தனித்துவமான திறமைகளுக்கான யோசனைகள் தோன்ற பயன்படுகிறது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மலர் மருந்தை பற்றிய சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. முந்தைய வீடியோக்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் Playlist link கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கங்க.